நான் ஏற்கனவே போன காணொலியில சொன்ன மாதிரி இந்த சூலாயுத கல்லை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இதை மற்ற மாவட்டங்கள்ல கிடைச்சதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சூலாயுத கல்லுல சூலாயுதம் மட்டும் இல்லாத யானை சின்னம், இந்த மாதிரி உடைவாள், இந்த மாதிரி சின்னங்கள்லாம் இருக்கும். அதை வச்சு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு யானை ப சின்னம் இருந்துச்சுன்னா யானைப்படை தலைவன் வந்து அந்த நிலத்தை வந்து தானமா கொடுத்துருக்கான் ஒரு கோயிலுக்கு. இல்ல ஒரு உடைவாள் இருந்துச்சுன்னா உடைவாள் வந்து ஒரு அரசன் வந்து அந்த நிலத்தை தானமா கொடுத்துருக்கான் அப்படி பாக்க அப்படி சொல்றாங்க. அப்ப இங்க உள்ள சூலாயுத கல்லை வச்சு பார்க்கும்போது இந்த நிலத்தை ஒரு அரசர் யாரோ ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு நபர் யாரோ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாது அந்த நிலத்தெல்லாம் எந்த கோயிலுக்காக தானமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சிவாலயத்துக்கு தானமா கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க உள்ள நடுக்கல் எதை குறிக்குது, இந்த நிலம் எந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயும் ஒரு சிவாலயம் இருக்குது கீழவாளாடியில. இப்ப இந்த இடத்துல இருந்து நேரா கொஞ்ச தூரம் போனீங்கன்னா சிவாலயம் ஒண்ணு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரியான காணொலிகள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படிப்பட்ட சூலாயுத கல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பாதுகாக்கணும். அதனால நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.